துதிக்கையினை உடைய மத யானைகளை உடைய பஞ்சவனார் அப்படிங்கிறது அங்க பொருள். அவனுடைய படை குடைந்து, அவனுடைய அந்த படைகளுக்கு பயந்து அந்த முனையழிந்த போர்க்களத்துல, போர் முனையில வடபுலத்து முதன் மன்னர் படை சரிய, இந்த பாண்டிய மன்னனுடைய படைகளோட போரிட்ட அந்த வடபுலத்து முதல் மன்னருடைய படைகள் சரிய சிதைந்து போக, வெற்றி பெற்ற முறையிலே புனையும் நரும் தொடை வாகை. இவர்கள் அப்ப பாண்டியன் வெற்றி பெறுகிறான். அந்த வெற்றி பெற்ற அந்த முறையிலே அவன் எந்த மாலையை அணிகிறான்? வாகை மாலை அணிகிறான். வெற்றி பெற்ற மன்னவன் அணியக்கூடிய மாலை தாங்க அந்த வாகை மாலை. தொடைனா தொடுக்கப்படுவதால் அது தொடை. இங்க அந்த தொடை என்ற சொல் மாலை என்ற பொருளை தருகிறது. என்ன மாலை அவன் அணிந்தான்? வாகை மாலை.